அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. வையம்பாளையம்ல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. West facing site, north facing door வச்சு கட்டியிருக்காங்க. 950 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியா, 2.5 சென்ட்டில். கார் பார்க்கிங் 16க்கு 10 சைஸில் இருக்குது. பெட்ரூம்ஸ் ரெண்டும் வந்து 10க்கு 11, 10க்கு 16 வித் அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டோட. ஹால் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 16, கிச்சன் 8க்கு 11 சைஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண ஒரு ரெடி டு மூவ் ஹவுஸ் வந்து விற்பனைக்கு இருக்குது. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 46 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.